அம்மையும் மவளும் வீட்டுக்குள்ள போய் இன்னும் வீட்ல ஏதாவது பொருள் கிடக்கா அதெல்லாம் பதுக்கி வைக்கலாம்னு போய் ஒவ்வொரு பொருளா எடுத்து கிடக்கா பாத்துக்க. அப்படியாப்பட்ட மருமவள நாங்க பார்க்காமலா போயிட்டோம். எடி கனி, கவலைப்படாத, அவ வேற எந்த ஊருக்கு போகல, இங்க நம்ம ஊர்ல தான் ரெண்டு தெரு தள்ளி தான் ஒரு வீட்ல வாடகைக்கு இருக்காவலாம். நான் ரெண்டு நாள் கழிச்சு போய் பார்க்க போலாம்னு இருக்க பாத்துக்க. அப்ப உன்னையும் கூட்டிட்டு போறேன் என்ன? ஆ சரி பாட்டி. ஏன்னா வீட்டு விஷயம் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் பாத்தியா?
ஆமா ஆமா சரிதான் பாட்டி, அடுத்த வீட்டு விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டது நமக்கு நல்லதுதான். செம்பவம் கிளவி அன்னைக்கு என்னையா கிண்டல் பண்ணிடியோ, இன்னைக்கு வந்தாளா உங்களுக்கு மருமவா?
Chinnaponnu, எதுக்கு உனக்கு இவ்வளவு கோவம்?
பின்ன என்னக்கா, அன்னைக்கு எங்க வீட்டுக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்தவங்கள நாங்க என்னமோ காப்பி தண்ணி எதுவுமே கொடுக்காம அடிச்சு விரட்டுற மாதிரிலாம் இந்த கிளவி தெருல கிடந்து பேசிட்டு கிடந்தா.
ஆமா பத்தி Chinnaponnu, அன்னைக்கு இந்த கட்ட சோத்துக்கிட்ட வச்சு அந்த செம்பாங்கிழவி சொன்னால உன்னை பத்தி.
அதான் அன்னைக்கு என்ன யாசனவல்ல, இன்னைக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் மருமக கிடைச்சிருக்கா.
Chinnaponnu சரி, அது அவங்களுக்கு ஏத்த மாதிரி அமையும், அதுக்குன்னு போய் நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. அதே மாமியார் கூடனா மருமகளுக்கு கோவம் வரதானே செய்யும். என்ன முக்காய் பாட்டி என்ன சொல்லுவிய?
ஆமா, நான் சொன்னதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
Chinnaponnu, உன் மாமியார் மேல உனக்கு கோவம் வர்றது நியாயம்தான், நான் இல்லன்னு சொல்லலையே. ஏன் பாட்டியோ என்ன பேசிக்கிட்டு இருக்கிய? Chinnaponnu க்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்கெல்லாம் மாமியார் மாமியார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய. ஏத்தாடி காணி, நீ கொஞ்சம் பேசாம இரு. என்ன?
பாட்டியோ தேவையில்லாத பேச்செல்லாம் எடுக்காதீங்க.
நானும் சம்பவமா அன்னைக்கு இந்த கட்ட சோத்துக்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ தானே சொன்ன, நான் மட்டும் உங்களுக்கு மருமகளா வாச்சேன்னா முதுகெலும்பெல்லாம் பொல பொலன்னு உருட்டி மாலையாக்கி போட்டுடுவேன் ஜாக்கிரதான்னு நீ தானே சொன்ன.
ஏ கேள்வி, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருங்க, இல்லன்னு வச்சுக்கிடுங்க மொட்டை மண்டையை தட்டி பேத்து எடுத்துருவேன்.
ஏமிட்டி வயசானவன்னு தெரிஞ்சு கூட என் மொட்டை மண்டையை பேத்து எடுத்துருவேன்னு சொல்லுதே.
பின்ன என்ன பத்தி சொன்னீங்கல்ல, நான் சொல்லதான் செய்வேன்.
ஏ Chinnaponnu கொஞ்சம் பேசாம இரு.
பின்ன என்னக்கா, அன்னைக்கு இந்த செம்பவம் கிளவி நீ மட்டும் எனக்கு மருமகளா வாச்சேன்னா வெடுக்கு வெடுக்கு நாட்ட அந்த இடுப்பு எலும்பை உடைச்சி ஒட்டியானமா செஞ்சு போடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னாவல்ல, அதுக்கு தானக்கா நான் அப்படி திரும்பி சொன்னேன். அதை கேட்டுட்டு இந்த கிளவி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு.
சரி விடு Chinnaponnu, மூக்காய் பாட்டியை பத்தி நமக்கு தெரியுமே. ஏதாவது ஒரு வீட்டுல பிரச்சனை வந்துச்சுன்னா அதையே எல்லார் வீட்லயும் சொல்லிக்கிட்டு இருப்பாவ. சரி அவங்க கிட்ட போய் நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத, எதையாவது சொன்னா சொல்லிட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியதான்.
இக்க சும்மா அன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கா அதை வச்சுக்கிட்டு இந்த கிழவி என்ன பாக்குற நேரம் எல்லாம் நீ செம்பவத்துக்கு மருமகளா தான் வருவ, செம்பவம் தான் உனக்கு மாமியாரா வருவான்னு சொல்லிக்கிட்டே இருக்காவக்கா. எனக்கு பிடிக்கல பாட்டி, இப்படி எல்லாம் பேசாதேன்னு நான் நிறைய நேரம் சொல்லிட்டேன்க்கா. ஆனாலும் இந்த கிழவிக்கு காதுல உரைக்கவே மாட்டேக்கு.
கிழவிக்கு வேலையே இதானே Chinnaponnu, உனக்கு தான் தெரியும்ல. சரி விடு, கோவப்படாத, அப்புறம் உனக்கு தான் டென்ஷன் அதிகமாகி தலைவலி வரும். பேசாம உட்காரு.
எனக்கு இன்னைக்கு ஆபீஸ் லீவுங்கிறதுனால இப்படி உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இந்த கிழவி கிட்ட சொல்லி வைங்கக்கா, இனி ஒரு நேரம் என்ன பத்தி இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாவன்னு வச்சுக்கிடுங்க, கிழவிக்கு முடிவு என் கையில தான்.
சரி சரி விடு விடு, கோவப்படாத. இந்த வளர்ந்தவா அப்படியே பெரிய நியாயஸ்தி மாதிரி தான் பேசிக்கிட்டு கிடப்பா. அந்த சின்ராசு பையல கெட்டதுக்கு ஆசை இல்லாமல செம்பவத்தை பார்த்து என் மாமியாரே அப்படின்னு சொன்னா வந்துட்டா. அவ சொன்னதை அப்படியே திருப்பி சொன்னா கோவம் தான் வருது அவளுக்கு. இதெல்லாம் ஒரு நியாயமா? இவளோ கிட்ட வந்து பாடு சொன்ன வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஏன் முக்காய் பாட்டி போறலா? என்ன இந்த நெட்டச்சுக்கிட்ட என்னால அடியெல்லாம் வாங்க கிடையாதும்மா. என் உசுரை நான் தானே காப்பாத்திக்கிடணும். அவ சொன்னதையே நான் திரும்ப சொன்னா என்னமோ நானே வேணும்னு எடுத்து பேசின மாதிரில அவ கோவப்படுதா. எனக்கு என்னத்துக்குமா இவகிட்ட சுவாலி, நான் போறேன். பக்கத்து வீட்டு கோமதி கிட்ட சொன்னா கூட நல்ல ஆர்வமா நம்ம பாட கேப்பா. போவோம். கோமதி, ஏன் கோமதி? என்ன Chinnaponnu எந்திரிச்சிட்ட, உட்காரு.
இல்லக்கா நேராவதுல எங்க அப்பா எப்படியும் சந்தைக்கு போயிட்டு இப்ப வந்திருப்பாரு. காப்பி வேற போட்டு கேப்பாருக்கா. நான் கிளம்புது என்ன?
ஆ சரி Chinnaponnu, நாங்களும் அப்படியே வீட்டு பக்கம் கிளம்ப வேண்டியதான்.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி Chinnaponnu. ஏக்கா, மூக்கை பட்டி சொன்னாவல்ல, அதே மாதிரி எனக்கும் கொஞ்ச நாளாவே ஒரு நினப்பு இருந்துகிட்டே இருக்குக்கா. என்ன கனி, என்ன நினப்பு? நம்ம சின்ன பொண்ணுக்கு செம்பவம் பாட்டி மகன் இருக்காருல சின்ராசு, அந்த தம்பிய பிடிச்சிருக்கேன்னு நினைக்கேன்க்கா. என்ன சொல்லுத கனி, நம்ம சின்ன பொண்ணை பத்தி அப்படி சொல்லுத? ஆமாக்கா, இப்ப நான் வேற எதுவும் சொல்லல, அந்த தம்பிய சின்ன பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்குன்னு தானே சொல்லுதேன். அப்படியா சொல்லுத? ஆமாக்கா. அப்ப அந்த செம்பவம் பாட்டி சொன்னாவல்ல, நீ மருமகளா வாச்சானா அப்படி இப்படின்னு, அப்ப அதுக்கு சின்ன பொண்ணு பதில் பேசாம தானே வந்திருக்கணும். ஆனா நம்ம சின்ன பொண்ணு நான் மட்டும் மருமகளா வாச்சோம்னா அப்படி இப்படின்னு பதில் சொல்லிக்கிட்டு தானே வந்தா. ஆனா நம்ம தெருவுல வேற யார்கிட்டயும் இந்த மாதிரி கேட்டா இப்படியாக்கா பதில் சொல்லும். ஆமா கனி, அதுவும் சரிதான். நான் இத பத்தி யோசிக்கவே இல்லையே. ஆனா சின்ன பொண்ணுக்கும் அந்த சின்ராஸ் தம்பிக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கும்க்கா. ஏக்கா, எனக்கு என்னவோ அந்த சின்ராஸ் தம்பிய சின்ன பொண்ணுக்கு பிடிச்சிருக்கல, அதனாலதான் என்னவோ Chinnaponnu எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், மாப்பிள்ளை எதுவும் பாக்காதீங்கன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காளே என்னவோ. அட ஆமா பத்தியா, Chinnaponnu அவங்க அப்பா கிட்ட எனக்கு இப்போதைக்கெல்லாம் கல்யாணமே வேண்டாம், மாப்பிள்ளையே பாக்காதீங்கன்னு சொல்லிட்டு கிடந்தா. ஆமாக்கா, எனக்கும் அதுலதான்க்கா சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப சின்ராசு தம்பிக்கும் சின்ன பொண்ணை பிடிச்சிருக்குமோ? என்னக்கா சொல்லுதிய? ஆமா கனி, அன்னைக்கு மூக்காய் பாட்டி தானே சொன்னாவ, செம்பவம் பாட்டிக்கு மூத்தம்மாவே எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே வேண்டாம் கல்யாணமே வேண்டாம்ல ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னவல்ல. ஆமாக்கா, அப்படின்னா அந்த சின்ராசு தம்பிக்கும் நம்ம சின்ன பொண்ணை பிடிச்சிருக்கேன்னு நினைக்கேன். அப்ப நீ சொல்றது சரிதான் கனி. ஒருவேளை சின்ராஸ் தம்பிக்கும் சின்ன பொண்ணுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தாலும் சின்ன பொண்ணுக்கு செம்பவம் பாட்டிய பிடிக்கவே செய்யாத, கண்ணுல காண ஆவாத. இதுல என்னக்கா அதிசயம் இருக்கு? எந்த வீட்டுலதான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிச்சிருக்கு, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போயிருக்கு. அது சரிதான். நம்ம இப்படி நினைக்கும், ஒருவேளை சின்ன பொண்ணுக்கும் சின்ராஸ் தம்பிக்கும் கல்யாணம் ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் சின்ன பொண்ணு மாமியார் கூட ஒத்துமை இருந்தாலும் இருக்கலாம்லக்கா. அதுவும் சரிதான். யாரு எப்போ எப்படி மாறுவான்னு யாருக்கு தெரியும்? ஏக்கா, உங்க வீட்டானே சின்ராஸ் தம்பி கூட நல்லா பேசுவார்ல, அப்ப அந்த அண்ணன் கிட்ட சொல்லி சும்மா கேட்க சொல்லுங்களாக்கா. ஆமா பத்தியா, எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி கேட்க சொல்லலாமே. சரி கனி, அப்போ எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வருவார்ல, நைஸா அந்த தம்பி கிட்ட கேட்க சொல்லலாம். ஏக்கா, கேட்டுக்கிட்டு என்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லுவேலக்கா. சரி கனி, அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. ஐயோ ஐயோ, சின்ராஸ் தம்பியும் சின்ன பொண்ணும் தான் கரெக்டான ஜோடி பொருத்தமா இருப்பாவக்கா.
ஆமா கனி, நீ சொல்றது சரிதான். அவ ரெண்டு பேருக்கும் தான் ஜோடி பொருத்தம் கரெக்டா இருக்கும். சரிக்கா, அப்ப நம்மளும் வீட்ல போய் காப்பி எல்லாம் குடிச்சு எடுத்து ரெடியா இருப்போம். ஆ சரி கனி, இந்த மூக்காய் பாட்டியை காப்பி குடிக்கதான் எங்க வீட்டுக்கு வர சொன்னேன். அதுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை எழுதி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டாவோ. சரி விடுங்கக்கா, நாளைக்கு காப்பியை போட்டு கொடுங்க. பாட்டி எங்க போயிட போறாவோ? ஆ சரி கனி, அப்பவா நம்ம போவோம். கடவுளே, சின்ராஸ் தம்பி மனசுல சின்ன பொண்ணுதான் இருக்கணும். ஐயோ போச்சே, வீட்டை இப்படி தொடச்சு வச்ச மாதிரிலாம் எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிட்டா. படுபாவி, வந்த அன்னைக்கே இப்படி வீட்டை தொடச்சிட்டு போவான்னு யாரு கண்டா? போமா, உனக்கெல்லாம் சுய புத்தியே கிடையாது. இப்படி எல்லாரும் சொல்லுதாவோன்னு கேட்டாவள வீட்டுக்குள்ள ஏத்துனே இல்ல, அதான் இன்னைக்கு இப்படி வெத்த வீடா நம்ம உட்கார்ந்திருக்கோம். யாரு பேச்சடி நான் கேட்டேன்? பக்கத்து வீட்டுல மூக்கா எக்காதனா சொன்னாவ, கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா, இப்படி வாசல்லே நிக்க விடாத, வீட்டுக்குள்ள சந்தோஷமா கூட்டிட்டு போன்னு. நீ தரட்டி சொன்ன, தம்பி நல்லா செலவு இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாமா, ஒரு பிரச்சனையும் இல்ல, மாப்பிளையும் பொண்ணையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலாம்னு. சொல்ல போனா உன் பேச்சையும் அந்த அக்கா பேச்சையும் கேட்டு தரட்டி அவ ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள விட்டு என் மவன் என்ன ஏமாத்த மாட்டான்னு நினைச்சேன். ஆனா அவன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த பிள்ளைலாம் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு போயிட்டா. ஆமா, கடைசியில நீ என்ன சொல்லு? பேசாம கரடி, நீ நரட்டி சொன்ன. ச்சே, உன் பேச்சை கேட்காம இருந்திருந்தோம்னா அழகான போன வாரமே என் மாப்பிளைய வண்டியோட கூட்டிட்டு வந்து ஃப்ரிட்ஜ், கிரைண்டரு, மிக்ஸி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருப்பேன். இப்ப என்னடான்னா வீடு தூக்கப்பட்ட வாரியல் கூட வீட்டுல இல்ல, எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டா. ஆமாட்டி, வீட்டையும் நல்லா தொடச்சி எடுத்து தாட்டி போயிட்டா. என்னத்த செய்ய, இப்படி உட்கார்ந்துகிட்டு போச்சே போச்சேன்னு அழுதுகிட்டு இருக்க வேண்டியதா. இந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. பின்ன நான் மட்டும் என்னமா நினைச்சா பார்த்தேன், பெரிய லாரிய கூட்டிட்டு வந்து வீட்டுல உள்ள எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிட்டா. கடைசியில நம்ம ரெண்டு பேரும் இங்க விட்டுட்டு போயிட்டான் பாத்தியாமா. ஆமாட்டி, வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் உபயோகப்படும், நாம ரெண்டு பேரும் அவனுக்கு உபயோகப்பட மாட்டோம்ல, அதான் நம்மள இங்க விட்டு விட்டு போயிட்டான். இந்த மூக்காய் அக்கா மட்டும் வரட்டும், அவளுக்கு நாலு கொடைய கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் பாட்டுக்கு யாரு பேச்சையும் கேட்காம அவ ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள விட்டுருக்கவே கூடாது. வீட்டு வாசல்ல வச்சு அப்படியே எங்கேயோ துரத்தி அனுப்பி இருந்தோம்னா அவ அப்படி வீட்டுக்குள்ள வந்திருப்பாளா? வீட்டுல எல்லா பொருளையும் வண்டியை வச்சு அள்ளிட்டு போயிருப்பாளா? இப்ப சொல்லி என்னமா பிரயோஜனம்? அத எல்லாம் போச்சே. அத வேற ஞாபகப்படுத்தாதடி, மனசெல்லாம் புண்ணா வலிக்கு.
என்ன அம்மாவும் தங்கச்சியும் இப்படி செவுருல சாஞ்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்துருக்காங்க? இது என்ன வீடு அப்படியே காலியா இருக்கு? ஊருல வீட்டை காலி பண்ண போறோமா? இது நம்ம சொந்த வீடு. சொந்த வீட்டை நாம என்னத்துக்கு காலி பண்ணணும்? ஏம்மா,
ஆஹா, வந்துட்டானா என் மவன் சின்ராசு வந்துட்டானா? எடி எடி சுமதி, இவ சோகத்துல இருக்காளா இல்லன்னா உறங்கிட்டாளா? ஏ கூறு கட்டவள, என்னம்மா சும்மா சத்தம் போட்டுட்டே இருக்க? கொஞ்சம் கண்ணசந்து வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள சுமதி சுமதின்னு சத்தம் போட்டு கிடக்க. ஏ அறிவு கட்டவளா, உன் பின்னாடி திரும்பி பாரு, உங்க அண்ணங்கார வந்திருக்காம் டி.
அண்ணனா எங்கம்மா?
சுமதி, பின்னாடி திரும்பி பாரு.
என்ன என்னனே இப்படி சொல்லாம கொள்ளாம திடுதிப்புன்னு வந்து நிக்க? மீட்டிங்க்குலாம் போயிருக்கேன்னு சொன்ன.
என்னது சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கனா? இது நம்ம வீடு தானே, சொல்லிட்டு தான் வரணுமோ? மீட்டிங் சீக்கிரமா முடிஞ்சிட்டு அதனாலதான் கிளம்பி வந்துட்டேன்.
ஐயோ, இவன் வேற சீக்கிரமா வந்து தொலைச்சிட்டானே. இப்ப தைய டக்கானு குதிக்கல போறான்.
ஆமா ஏமா என்னாச்சு? வீடு ஏன் இப்படி சுத்தமா இருக்கு, ஒரு பொருளையும் காணல?
என்ன அது அது வந்து
என்னம்மா வீட்டுக்கு வெள்ளை ஏதாவது அடிக்க போறோமா?
ஐயோ, துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கானே. இப்ப என்னன்னு சொல்ல இவங்கிட்ட.
சொல்லுமா. அம்மா சுமதி, நீ எதுக்கு இப்படி பேந்த பேந்தன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன அது அது வந்து என்ன நாம நினைச்ச மாதிரி இல்லன்னே. நம்ம வீடே இப்ப தலைகீழா மாறிட்டு.
என்னது தலைகீழாவா? ஏன் நேரா தானே இருக்கு? ஆமா, இங்க கிடந்த சோஃபா சேர்லாம் எங்க? உன்னையும் காணல, எங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க? சொல்லுமா. நீ என்ன வாயை திறக்காம பேசாம உட்காந்துருக்க? ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தானாலே என்ன ஏதுன்னு குடஞ்சு குடஞ்சு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருப்ப. இப்ப என்னடா வாயை திறக்காம அப்படியே அமைதியா உட்காந்துருக்க?
வேற என்ன செய்ய, எல்லாம் இன்னைக்கு என் நிலைமை அப்படி. என்ன அது அது வந்து நம்ம தம்பி.
ஏன் தம்பிக்கு என்னாச்சு? ஏன் அவன் ஆபீஸ்ல இருந்து வரலையா?
அவன் இன்னைக்கு ஆபீஸுக்கே போகலன்னே.
என்னது ஆபீஸ்க்கே போகலையா? ஏன் அவனுக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா?
எப்படி கேட்காம பாரு.
ஏம்மா வாயை திறந்து ஏதாவது சொல்லுமா.
ஏல, உன் தம்பி கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டாம்ல. ஆமாண்ணே, இதுதானே நடந்துச்சு.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
என்னம்மா அண்ணே, நான் ஏதோ கதை சொன்ன மாதிரி அப்படியா சரி சரின்னு மண்டையாட்டுதா? ஆமாடி, நானும் உன் தம்பி கல்யாணம் முடிச்சு இப்படி எல்லா பொருளையும் அள்ளிட்டு போயிட்டாம்னு சொன்னா தைய தக்காடு குதிப்பாம்னு நினைச்சேன். ஆனா இவன் பேசாம அப்படியா சரின்னு சொல்லுதான். ஆமாம்மா, எனக்கே ஒண்ணு புரிய மாட்டேங்க. ஒருவேளை அண்ணனும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாங்கிற ஐடியால இருக்கானோ? என்னடி இப்படி சொல்லுதா? தம்பி அவன் விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாம்ல, அதே மாதிரி அண்ணனும் அவன் இஷ்டத்துக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்னு ஐடியால இருக்கானோ என்னவோ. ஏடி நீ வேற வாயை மூடிட்டி என் தலையில குண்டை தூக்கி போடுறாத. நான் எங்கம்மா உன் தலையில குண்டை தூக்கி போடுறேன்? உன் மக்க மாதிரிதான் உன் தலையில சாணியை கரைச்சி ஊத்துதானுவோ. நானே உனக்கு தம்பி மேல கோபமே வரலையா?
நான் என்னத்துக்கு கோவப்படணும்? அவன் வாங்கி வச்ச பொருளை அவன் எடுத்துட்டு போயிட்டான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அம்மா அக்கான்னு ரெண்டு பேரும் இருக்கிய, அவனுக்கு நீங்களே பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் எப்படியாப்பட்ட பொண்ணை தேடுதேன்னு எனக்கெல்லாம் தெரியும். பொண்ணு நல்ல வசதியா இருக்கணும், நிறைய நகையும் பணமும் கொண்டு வரணும் அப்படின்லாம் நீங்க பொண்ணை தேடுவியோ? அவனுக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் பத்தி நல்லா தெரியும். அதனாலதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தனும் போயிட்டான். இதுல நான் கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? ஆமா, அப்படியே நான் கோவப்பட்டா மட்டும் அப்படியே அம்மாவும் அவளும் திருந்திர போறாளாக்கும். சரி, நாளைக்கு தம்பிக்கு ஒரு போனை பண்ணி கேட்போம்.
பாத்தியம்மா அண்ணன் எப்படி பேசிட்டு போறாம்னு? ஆமாட்டி, உங்க அண்ணன் சொல்றது சரிதானே. நம்ம நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு தானே பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தோம், நமக்கு கிடைக்கல. அதான் இவ்வளவு நாளா உங்க அண்ணனுக்கும் உன் தம்பிக்கும் கல்யாணத்தை பண்ணாம வச்சிருந்தோம். ஐயோ வயிறு வேற பசிக்க. போயாம்டி, ஃப்ரிட்ஜ்ல மாவு இருக்குல்ல, போய் எடுத்து தோசை சுட்டு தின்னு. அப்படியே எனக்கு ஒரு ரெண்டு தோசையை சுட்டு கொண்டா, ஒரே வயிறு பசிக்கு. ஆமா, அப்படியே தோசை சுட்டு கொண்டு வரணும் உனக்கு. போமா நீ வேற. அவன் தான் பொருளோட பொருளை ஃப்ரிட்ஜையும் தூக்கிட்டு போயிட்டானம்மா. அட பாவி பயல, எடி ஃப்ரிட்ஜ தூக்கிட்டு போனா சரி, அதுல வச்சிருந்த மாவை வாட்டி சேர்த்து தூக்கிட்டு போயிட்டா. ஆமா, அவங்களுக்கும் பசிக்கும்ல, அதான் தோசை சுட்டு திங்கலாம்னு எடுத்துட்டு போயிருப்பா. எம்மா, ஜன்னலு கதவு எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்க. ராத்திரியோட ராத்திரியா தம்பியார வந்து எல்லாத்தையும் பேத்து எடுத்துட்டு போயிட போறோம்.